அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிறப்புக்கும் திதிகளுக்கும் கூட சம்பந்தம் இருக்கா?
பிறந்த நாள் அன்று என்ன திதி போயிட்டுருக்கோ அந்த திதியை நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் அந்த அளவுக்கு வந்து சொல்ல முடியும் இதை எடுத்து.
திதினா என்ன, எத்தனை திதிகள் இருக்கு?
இப்போ திருதியை திதியில வளர்பிறையில பிறந்திருக்காங்க அப்படிங்கும் பொழுது சிம்ம ராசி தான் வந்து திதி சூன்ய ராசியாக வருது. ஸோ முன்னோர்கள் வழியில திதி கொடுக்காம இருக்கிறதாகட்டும், பூர்வீகத்துல எப்போ பாரு பங்காளிங்க கிட்ட இடையே அல்லது உறவினர்கிட்ட இடையே ப்ராப்ளம் ஆகிறது, அதாவது முதல் குழந்தைக்கும் இவங்களுக்கும் செட்டே ஆகாது. ஸோ இந்த மகர வீடு வந்து காலபுருஷ தத்துவத்துல இருந்து 10வது வீடா வரனால தொழிலில் ஒரு ஏமாற்றம், தொழிலே இவங்க வந்து ஸோ இவங்க வந்து அடிக்கடி குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வெல்லம், குண்டு வெல்லம் சொல்லக்கூடிய வெல்லத்தை ஸோ முயற்சிகள், அதே போல் குழந்தை தாமதமாகிறது, இந்த பாதிப்புகள்லாம் வந்து வளர்பிறையில பிறந்திருக்கக்கூடிய எப்போ பார்த்தாலும் வந்து கடன் வாங்கி வட்டி கட்ட முடியாமல் கஷ்டப்படுறவங்க அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரார்த்தனைகள் அனைத்துமே வந்து பஞ்சமி திதி நாளில் பண்ணால் நிறைவேறும். ஸோ இவங்களுக்கு வந்து தேய்பிறை சஷ்டியாக இருக்கும் பொழுது, அதாவது சிம்ம வீடு தான் வந்து திதி சூன்யமாக வருது. ஸோ காலபுருஷ தத்துவத்தில் இருந்து 5வது வீடாக வரனால.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்றைய நாள் பொழுதில் நம்மோடு ALP astrologer Monica இணைந்திருக்காங்க. திதிகள் பற்றி, திதிகள் தொடர்பில் உங்களுடைய குணாதிசயங்கள் பற்றி இந்த காணொலியில் உங்களுக்காக நாங்கள் அவங்களிடம் கேட்க இருக்கிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்மா.
திதிகள் அப்படின்னு சொன்னாலே வந்து நம்ம இறப்புக்கு தான் அதிகம் பார்க்கறதா கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா பிறப்புக்கும் திதிகளுக்கும் கூட சம்பந்தம் இருக்கா?
கண்டிப்பா. இப்போ வந்து திதின்னு எடுத்தானாவே வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது, இறந்தவர்களுடைய என்ன திதியில இறந்திருக்காங்க, எத்தனை மாசம் அடைப்புகள் இருக்கு, அந்த மாதிரி தான் பார்க்குறவங்க இருக்கும். ஆனா வந்து பிறந்த நாள் அன்று என்ன திதி போயிட்டு இருக்கோ அந்த திதியை நீங்க நோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் அந்த அளவுக்கு வந்து சொல்ல முடியும் இதை எடுத்து.
திதினா என்ன, எத்தனை திதிகள் இருக்கு?
திதி அப்படின்னு எடுத்தோம்னா வந்து 15 திதிகள், அதாவது வந்து வளர்பிறையில 15ம் தேய்பிறையில 15ம் வரும். வளர்பிறை பார்த்தோம்னா சுக்லபட்ச திதிகள்னு சொல்லுவோம், தேய்பிறையில பார்த்தோம்னா கிருஷ்ணபட்சம் திதிகள் அப்படின்னு அதை வந்து நம்ம வந்து சொல்லுவோம்.
பிரதமை முதல் பௌர்ணமி வரைக்கும் 15 திதிகள் இருக்கு. இந்த 15 திதிகள்லையும் வந்து பிறந்த ஒவ்வொருத்தரும் வந்து எந்த மாதிரியான குணா திசையங்களோட இருப்பாங்க? இந்த மாதிரி திதிகள்ல பிறந்தவங்களுக்கு ஏதாவது நம்மளுக்கான பரிகாரம் செய்து அவங்க வாழ்க்கையில வந்து அடுத்த கட்டத்துக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பிரதமை திதியில பிறந்தவங்களோட குண இயல்புகள் வந்து எப்படி இருக்கும்?
இந்த பிரதமை திதியில பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய மனது அப்படிங்கிறது எதுலையுமே வந்து ஆழமாக வந்து போய் திங்கிங்கில் இறங்கும். ஏதாவது ஒரு தொழில் செய்கிறதாகட்டும், அல்லது ஏதாவது படிப்பு விஷயம், வேலை விஷயம், எல்லா விஷயத்தையுமே வந்து ரொம்ப டெப்த்தாக யோசிச்சு தான் வந்து இறங்குவாங்க எதுலேயுமே. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டரிஸ்டிக்கில் தான் அவங்க வந்து இருப்பாங்க. ஸோ எல்லா 15 திதிகளுக்குமே வந்து திதி சூன்ய ராசிகள் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ பிரதமை திதி அப்படின்னு எடுத்தோம்னா 2 சூன்ய ராசிகள் இருக்குது. அந்த சூன்ய ராசிகளை வச்சு தான் அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியும். ஸோ இந்த பிரதமை திதியோட சூன்ய ராசிகள் எது எதுன்னு பார்த்தோம்னா துலா ராசியும் மகர ராசியும். அதுவும் வந்து வளர்பிறை பிரதமை திதியில பிறந்திருக்காங்க அப்படின்னா துலா ராசியை தான் வந்து சூன்ய ராசியாக எடுத்துக்கணும். ஸோ காலபுருஷ தத்துவத்திலிருந்து பார்த்தோம்னா துலா ராசி அப்படிங்கிறது 7வது வீடு. ஸோ கண்டிப்பாக வளர்பிறை பிரதமையில் பிறந்திருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஏற்படணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்ரெண்ட் சர்க்கிளில் ஏதாவது ஒரு பாதிப்பு, திருமண விஷயத்தில் கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனையாகி டைவர்ஸ் ஆகிறது, இந்த மாதிரி கேஸு, அதை பார்ட்னர்ஷிப்பில் வந்து ப்ராப்ளம் ஆகிறது, பிஸ்னஸில், இது எல்லாமே வந்து இந்த வளர்பிறை பிரதமை திதியில் பிறந்தவங்களுக்கு ஏற்படும்.
சுக்லபட்சம் பிரதமை தேதியில பிறந்தவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்?
ஸோ சுக்லபட்சம் பிரதமை அப்படின்னு எடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து மகரம் வீடு தான் வந்து சூன்ய வீடாக இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் அவங்களுக்கு என்ன நடக்கும்னா காலபுருஷ தத்துவத்திலிருந்து 10வது வீடாக வரனால தொழில் சரியாக அமையாது. வேலையாகட்டும் தொழிலாகட்டும் இதுலலாம் அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். தொடர்ந்து ஒரு 5 வருஷத்துக்கு கூட ஒரு வேலையில் தங்க மாட்டாங்க. அதே போல் தொழில் எடுத்தாலும் தொடர்ந்து நஷ்டங்கள், ஏமாற்றங்கள், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்து அவங்களுக்கு ஏற்படும்.
நிச்சயமா. இப்ப இந்த மாதிரியான சிக்கல்கள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல வந்து இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா என்ன?
இவங்க வந்து அடிக்கடி வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு சுக்கிர பகவான், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றிட்டே வந்தாங்கன்னா கொஞ்சம் நிவர்த்திகள் அப்படிங்கிறது கிடைக்கும்.
அடுத்த திதி வந்து துதியை திதி. இந்த திதியில பிறந்தவங்களுடைய இயல்புகள் வந்து எப்படி இருக்கும்? இவங்களுக்கு என்னென்ன மாதிரியான ராசிகள் வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி திதி சூனிய ராசிகளா இருக்கும். இவங்க என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும்?
ஸோ இந்த துதியை திதியில பிறந்தவங்க வந்து உண்மையை மட்டும்தான் பேசுவாங்க. பொய் சொல்கிறவங்கள பார்த்தா அவங்களுக்கு அவ்வளோ கோபம் வரும். எதுக்கு பொய் சொல்கிறீங்க, இந்த மாதிரிலாம் ஒரு நேர்மை குணத்தோட பிறந்தவங்கன்னே சொல்லலாம் இந்த துதியை திதியில் பிறந்தவங்க. ஸோ இவங்களுக்கு திதி சூன்ய ராசிகள் எந்தெந்த வீடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா தனுசு வீடும் மீன வீடும் தான் வந்து ரெண்டுமே குரு பகவானுடைய வீடுகள் தான் இவங்களுக்கு திதி சூன்யம். ஸோ வளர்பிறை துதியையில் பிறந்திருக்கவங்க அப்படின்னு எடுக்கும் பொழுது இவங்களுக்கு தனுசு ராசி வந்து திதி சூன்யமாக இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் காலபுருஷ தத்துவத்திலேருந்து 9ஆம் பாவகமாக வரனால தந்தை வழியாக வர சொத்துக்களை இவங்களால அனுபவிக்க முடியாது. அதே போல் தந்தை வழி ப்ராப்பர்ட்டிக்கு பயங்கர ஒரு போராட்டம் ஏற்பட்டு தான் கைக்கு வர நிலை, கைக்கு வந்தாலும் உடனடியாக ஒரு நஷ்டத்துக்கு சேல் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் உண்டாகும். அப்பாவுக்கும் இவங்களுக்கும் செட் ஆகாது.
இப்போ 9வது இடத்துல சில பேரோட ராசி கட்டத்துல வந்து சூரியன் இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி தந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குமா?
பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் வந்து இப்போ 9வது கட்டத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு குருவே ஆட்சியாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆட்சி பலம் பெறாது உங்களுக்கு. அந்த கிரகத்தால் ஆட்சியாக இருந்தாலும் உங்களுக்கு அது பலனளிக்காது.
அதுதான் வந்து அந்த திதி சூன்ய ராசியோட வீடு வந்து வேலை செய்யும் அப்படிதான். ஸோ உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்காது, பாதகமான பலன்கள் தான் அதிகமாக கொடுக்கும்.
இப்போ திதியை திதியில வந்து கிருஷ்ணபட்சத்துல பிறந்தவங்க இருப்பாங்கல்ல, இவங்களுக்கு திதி சூனிய ராசி அப்படின்னா என்ன?
ஸோ இவங்களுக்கு வந்து மீன ராசி தான் வந்து திதி சூன்யம். ஸோ இவங்களுக்கு என்ன நடக்கும்னா, வெளிநாட்டுக்கு, அதாவது பிறந்த நாட்டிலேயே இருக்க விடாது. இவங்க பிறந்து படித்து வளர்ந்தது உடனே வந்து பிறந்த நாட்டை விட்டு வெளியில் போகிறது, குடும்பத்தை விட்டு வெளியே போகிறது வேலைக்காக. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் அவங்களுக்கு ஏற்படும். ஒருவேளை வெளியில் போகல அப்படின்னும் பொழுது தேவையில்லாத செலவுகள் இவங்களுக்கு ஏற்படும். ஒரு செலவுகள் ஆகட்டும், தேவையில்லாத விரயங்கள், கஷ்டங்கள், இந்த மாதிரி மாறி மாறி இவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஒரு மைனஸ் இவங்களுக்கு.
ஓகே, இப்போ வந்துட்டு இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா என்ன?
ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து தேன் வந்து தானமாக கொடுக்கணும். கோவில் போயிட்டு அதுவும் வந்து குரு பகவானுடைய ஆலயமாக போகணும். குரு ஆலயம்னாவே திருச்செந்தூர் போகலாம், அல்லது சுப்பிரமணிய சுவாமி அவதாரம் எடுத்த கோவிலுக்கு போயிட்டு தேன் தானம் அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வந்தாங்கனாவே சிறப்பான பலன்கள் ஏற்படும்.
நிச்சயமா. அடுத்தது வந்து திருதியை திதியில பிறந்தவங்க, இவங்களுக்கான குண இயல்புகள் எப்படி மேம் இருக்கும்?
ஸோ இந்த திருதியை திதி அப்படின்னா விட்டு கொடுத்துருவாங்க. ஏதாவது கேட்டோன்னா விட்டு கொடுத்துருவாங்க. ஒரு சிலர் வந்து எதுவுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, விட்டு கொடுக்காம இருப்பாங்க. ஸோ இவங்க அப்படி இல்லை, விட்டு கொடுக்குற தன்மை அப்படிங்கிறது இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நினைத்த காரியத்தை வந்து நடத்தியே தீரணும் அப்படிங்கிற ஒரு மனதுக்குள்ளேயே ஒரு எண்ணம் அப்படிங்கிறது இவங்களுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கும்.
நிச்சயமா மேம். இது வந்து அதாவது கிருஷ்ணபட்சமாக இருந்தாலும் சரி சுக்லபட்சமாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்குமே இதே இயல்புகள் இருக்குமா?
கண்டிப்பாக ரெண்டு பேத்துக்குமே இதே இயல்பு தான்.
இப்போ இவங்களுக்கான திதி சூனிய ராசி அப்படின்னா என்ன?
இப்போ திருதியை திதியில வளர்பிறையில பிறந்திருக்காங்க அப்படிங்கும் பொழுது சிம்ம ராசி தான் வந்து திதி சூன்ய ராசியாக வருது. ஸோ காலபுருஷ தத்துவத்துல இருந்து 5வது வீடா வரனால பூர்வீகம் சம்பந்தப்பட்டதுல பிரச்சனையாவே இருக்கும். முன்னோர்களுக்கு வந்து சரியா திதி கொடுத்துருக்க மாட்டாங்க இந்த திதியில பிறந்திருக்காங்கன்னா. ஸோ முன்னோர்கள் வழியில திதி கொடுக்காம இருக்கிறதாகட்டும், பூர்வீகத்துல எப்போ பாரு பங்காளிங்க கிட்ட இடையே அல்லது உறவினர்கிட்ட இடையே ப்ராப்ளம் ஆகிறது. அதாவது முதல் குழந்தைக்கும் இவங்களுக்கும் செட்டே ஆகாது. இவங்களோட குழந்தை முதல் குழந்தை இருக்காங்கன்னா எப்போ பாரு அவங்களால ஒரு டென்ஷன், மன அழுத்தம் இந்த மாதிரிலாம் ஏற்படுறது, இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு போகும்.
கிருஷ்ணபட்சத்துல பிறந்தவங்களா இருந்தா அவங்களுக்கு திதி சூனிய ராசி அப்படின்னா என்ன?
திதிசூன்ய ராசி இந்த தேய்பிரையில பிறந்தவங்களுக்கு மகரம் தான். ஸோ இந்த மகர வீடு வந்து காலபுருஷ தத்துவத்துல இருந்து 10வது வீடாக வரனால தொழிலில் ஒரு ஏமாற்றம், தொழிலே இவங்க வந்து செய்யக்கூடாது. ஸோ சப்போஸ் வந்து தொழில் செய்கிறாங்கன்னா செய்யும் பொழுது ஒரு ஏமாற்றங்கள், ஒரு நஷ்டங்கள். ஒரு ப்ராடக்ட் இப்போ வாங்குறாங்கன்னா வெறும் 1 ரூபாய் லாபம் வச்சு தான் அவங்களால விற்க முடியும். அதிகப்படியான லாபங்களும் எடுக்க முடியாது, நஷ்டங்கள் ஏற்படும். இதை கூட்டு தொழில் செஞ்சாங்கன்னா கொஞ்சம் தப்பிக்கலாம். தனியாக வந்து உட்கார்ந்தாங்க அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக மாட்டிடுவாங்க. ஒரு சில பேர் வந்து தொடர்ந்து ஒரு 10 வருஷத்துக்கு கூட நீடிக்க மாட்டாங்க அந்த வேலையில். வேலை பிடிக்கலை, ஒருத்தன் கீழே அடிமையாக வேலை செய்ய முடியாது அப்படின்ற ஒரு தாட் அவங்களுக்குள்ளேயே உண்டாயிடும்.
திருதியை திதியில பிறந்தவங்களுக்கான பரிகாரங்கள் அப்படின்னா என்ன?
ஸோ இவங்க வந்து அடிக்கடி குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வெல்லம், குண்டு வெல்லம் சொல்லக்கூடிய வெல்லத்தை தானமாக கொடுக்கணும். அதுவும் வந்து இந்த திருதியை திதி நாளன்று போய் கொடுத்துட்டு வந்தாங்கன்னா இந்த திதியினால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும்.
அடுத்து வந்து சதுர்த்ததி Thithi, சதுர்த்தி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த திதியில பிறந்தவங்களுடைய குண இயல்புகள் அப்படிங்கிறது என்னவா இருக்கும்?
ஸோ இந்த சதுர்த்தி திதியில் பிறந்தவங்க அப்படிங்கும் பொழுது நிறைய கனவுகளோட பிறந்திருப்பாங்க. பெருசானா நான் இப்படி ஆகணும், அப்படி ஆகணும், லட்சியங்கள் நிறையா இருக்கும், கனவுகள் நிறையா இருக்கும். ஸோ இவங்க தான் வந்து இந்த திதியில் பிறந்திருக்கிறவங்களா இருப்பாங்க. ஸோ இவங்களுடைய திதி சூன்ய ராசிகள் யார் ஒருத்தங்க வளர்பிறை சதுர்த்தியில் பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு பார்த்தோன்னா ரிஷப ராசி வந்து திதி சூன்ய ராசியாக வருது. ஸோ காலபுருஷ தத்துவத்திலேருந்து ரெண்டாம் இடமா வரனால எப்போ பார்த்தாலும் வருமானத்தை பற்றியே சிந்திச்சுட்டு இருப்பாங்க. வருமானமும் சீராக இருக்காது. வருமானம் இப்போ 30,000 சம்பாதிக்கணும்னு நினச்சா அங்கே 15,000 தான் சம்பளம் வரும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு மைனஸ், பொருளாதார முன்னேற்றமும் அடைய முடியாது. எவ்வளோ பணம் வந்தாலும் சேமித்து வைக்கக்கூடியது இவங்களுக்கு நடக்கவே நடக்காது.
இதே வந்து தேய்பிறை சதுர்த்தசி திதியில பிறந்தவங்களானா அவங்களுடைய இயல்புகள் எப்படி இருக்கும்? அவங்களுக்கான திதி சூனிய ராசி அப்படின்னா என்ன?
ஸோ இவங்களுடைய திதி சூன்ய ராசி வந்து கும்பம். ஸோ காலபுருஷ தத்துவத்திலேருந்து 11ஆம் வீடாக வருது. ஸோ இது என்ன செய்யும்னா, எப்போ பார்த்தாலும் தொழில் செய்கிறவங்களா இருந்தால் ஒரு லாபம் ஈட்டணும், எப்படி பணம் சம்பாதிக்கிறது, அந்த மாதிரி ஒரு சிந்தனைகளாகவே இவங்களுக்கு போயிட்டுருக்கும். வேற ஏதாவது செய்யலாமா அல்லது குறுக்கு வழியில கூட யோசிக்க தோணும் இந்த திதியில பிறந்தவங்களுக்கு.
இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு சொன்னா என்ன?
ஸோ இவங்க வந்து சனீஸ்வரர் ஆலயத்துக்கு போயிட்டு கருப்பு எல்லை வந்து தானம் கொடுக்கணும். அதை வந்து நெய்வேத்தியமாகவும் செஞ்சுட்டு போகலாம், அல்லது செய்ய முடியாதவங்க கருப்பு எள் வாங்கிட்டு போய் அந்த கோவில் அர்ச்சகர்கிட்ட போய் கொடுத்துட்டு வரலாம்.
ஓகே மேம், இப்போ வந்து சதுர்த்தி அப்படின்னு சொன்னாலே நம்ம விநாயகர் தானே இங்க வந்து குறிப்பிடுறோம். அதுக்கான காரணம் என்ன?
ஸோ கேது அப்படின்னு எடுத்தோன்னாவே நமக்கு விநாயக பெருமானும் ஆஞ்சநேயரும் தான். ஸோ நம்ம வந்து சொன்னது சனீஸ்வரர். ஸோ சனீஸ்வரருக்கு பிரச்சனைனா வந்து அவங்க ரெண்டு கால்லையும் தான் போய் விழுவோம். ஸோ அதனால தான் நான் ஆல்டர்னேட்டாக இவங்கள சொன்னேன்.
ஓகே, அடுத்து வந்து பஞ்சமி Thithi. பஞ்சமி திதியில வந்துட்டு பிறந்தவங்களுடைய குண இயல்பு வந்து எப்படி இருக்கும்?
ஸோ இந்த பஞ்சமி திதியில் பிறந்தவங்க எப்படிப்பட்ட குண இயல்புன்னு பார்த்தோன்னா பாசமாக இருப்பாங்க. யார் கூடயும் சண்டை சச்சரவு போடுறதெல்லாம் இவங்களுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. எல்லாரோடையும் கேரிங்காக பழகிறது, ஓப்பன் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மறைச்சு பேசுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
பஞ்சமி திதியில வந்துட்டு வளர்பிறை திதியில பிறந்தவங்களுடைய திதி சூன்ய ராசி அப்படின்னா என்ன?
ஸோ இந்த பஞ்சமி திதியில வளர்பிறையில் பிறந்தவங்களுடைய திதி சூன்ய ராசி வந்து முதலாவதாக மிதுனம். ஸோ இந்த மிதுன ராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்திலேருந்து 3ஆம் இடம் வருது. ஸோ இவங்க புதுசாக ஏதாவது முயற்சிகள் போட்டாலும் அந்த இடத்துல பல போராட்டங்களை தாண்டி தான் ஒரு வெற்றி அப்படிங்கிறது இவங்களுக்கு ஏற்படும். ஸோ முயற்சிகள், அதே போல் குழந்தை தாமதமாகிறது, இந்த பாதிப்புகள்லாம் வந்து வளர்பிறையில் பிறந்திருக்கக்கூடிய பஞ்சமி திதிக்காரங்களுக்கு ஏற்படும்.
தேய்பிறையில பிறந்திருக்கக்கூடிய பஞ்சமி திதிக்காரர்களுக்கான திதி சூன்ய ராசி அப்படின்னு சொன்னா அது என்னென்ன ராசிகள் மேம்?
ஸோ இவங்களுக்கு வந்து கன்னியா ராசி தான் வந்து திதி சூன்ய ராசியாக வருது. ஸோ காலபுருஷ தத்துவத்திலேருந்து 6ஆம் இடமா வரனால எப்போ பார்த்தாலும் வந்து கடன் வாங்கி வட்டி கட்ட முடியாமல் கஷ்டப்படுறவங்க அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திதியில் பிறந்திருக்கவங்களா தான் இருப்பாங்க. ஸோ வட்டி மேலே வட்டி கட்டிட்டு கஷ்டப்பட்டுட்டு அசலையும் கட்ட முடியாமல் ஒரு ப்ராப்ளம் ஆகுறது, ஒரு கடன் முடிக்கிறதுக்கு முன்னாடியே இன்னொரு கடனை வாங்கி கஷ்டப்படுறது, இந்த மாதிரி பாதிப்புகள் அல்லது வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள் இது எல்லாமே இவங்களுக்கு அடிக்கடி வந்து நிகழும்.
இப்போ பஞ்சமி திதியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு சொன்னா என்ன பரிகாரம் செய்யலாம்?
ஸோ இந்த பஞ்சமி திதிக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா தேங்காய் தான். தேங்காய் வந்து தானமாக கொடுக்கணும். எந்த அம்மன் கோவிலுக்கு வேணாலும் போகலாம். பஞ்சமி திதி நாளன்று தேங்காய் முழு தேங்காயாக போய் தானம் கொடுத்துட்டு வரும்பொழுது மிக சிறப்பான பலன்கள் ஏற்படும்.
நிச்சயமா. இப்போ பஞ்சமி அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு நம்ம பஞ்சமி வழிபாட்டுல வந்து இப்போ வாராகி வழிபாடு அதிகமா நிறைய பேர் பண்றாங்க. இந்த பஞ்சமிக்கும் வாராகிக்கும் என்ன சம்பந்தம்?
ஸோ வாராகி அம்மன் அப்படின்னு எடுத்தோம்னாவே இப்போது நிறைய ஆலயங்களில் பார்த்தோன்னா சிவபெருமான் வந்து வாராகியோட அவதாரம் எடுத்திருக்காரு. ஸோ அதுதான் வந்து சிவபெருமான்னு நமக்கு இன்னும் தெரியலை. ஸோ எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா 4 பன்றி குட்டிகள் இருக்குது. அந்த பன்றி குட்டிக்கு தாய் இல்லை. ஸோ பன்றிக்குட்டிக்கு பால் கொடுக்கறதுக்காக சிவபெருமான் அந்த அவதாரத்தை எடுத்து அவர் வந்து பாலூட்டிய சிலைகள் அப்படிங்கிறது இன்னும் சிற்பங்களாக நிறைய கோவிலில் இருக்குது.
தாயுமானவர்னுலாம் சொல்லுவாங்க அந்த கதையை.
ஸோ அந்த மாதிரிலாம் இருந்து வந்துட்டுருக்கு. ஸோ நம்மளாதான் வந்து இந்த பஞ்சமி திதியில் வராகிக்கு போய் தேங்காய் தீபம் போடுறது, இந்த தீபம் போடுறது அப்படிங்கிறது இப்போதான் வந்து பாப்புலர் ஆயிருக்கு. இதே வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி பாருங்க, வாராகி அப்படின்னாவே யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. இப்போதான் வந்து ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. ஸோ நம்மளாதான் வந்து இந்த பஞ்சமி நாளில் நம்ம போய் பண்ணலாம். இந்த பஞ்சமி திதி வாராகிக்கு உகந்தது தான், இல்லைன்னு சொல்ல வரல, வாராகிக்கு உகந்தது தான். நம்ம பிரார்த்தனைகள் அனைத்துமே வந்து பஞ்சமி திதி நாளில் பண்ணால் நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருந்துட்டு இருக்கு மூல நூலில். அதனால இவங்க தொடர்ந்து அதை பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த சஷ்டி திதியில பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க?
சஷ்டி திதி அப்படின்னு எடுத்தோம்னாவே கணவன் மனைவிக்கிடையே ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஸோ அதே போல் எல்லார் கூடயும் வந்து ஒரு அன்பாக பழகக்கூடிய குணம் அப்படிங்கிறது அவங்கக்கிட்ட இயல்பாகவே இருக்கும். அடிக்கடி யாரையும் வந்து குறை சொல்லாமல் அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க இந்த சஷ்டி திதியில பிறந்திருந்தா.
ஓகே, இப்போ வந்துட்டு சஷ்டி திதியில பிறந்தவங்களுடைய திதி சூனிய ராசி அப்படின்னு சொன்னா என்ன? வளர்பிறை சஷ்டியில பிறந்தவங்களுக்கு.
ஸோ இவங்களுக்கு வந்து திதி சூன்ய ராசியாக மேஷ வீடாவே வருது முதல்ல. ஸோ இந்த மேஷ வீடாக வரனால பிறந்ததில் இருந்தே உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். பிறந்த ஊரை விட்டு வெளியூர் போனாங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கும். பிறந்த ஊர்லேயே இருக்காங்கன்னா ஒரு டெவலப்மெண்ட்டுமே இவங்களுக்கு இருக்காது.
அதே போல இதுவே வந்து தேய்பிறை சஷ்டியில பிறந்தவங்களா இருந்தா இவங்களுக்கு என்ன மாதிரியான திதி சூனிய ராசிகள், என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும்?
ஸோ இவங்களுக்கு வந்து தேய்பிர சஷ்டியாக இருக்கும் பொழுது, அதாவது சிம்ம வீடு தான் வந்து திதி சூன்யமாக வருது. ஸோ காலபுருஷ தத்துவத்தில் இருந்து 5வது வீடாக வரனால குழந்தை பாக்கியங்கள் லேட் ஆகும். குழந்தை லேட்டாக பிறக்கிறது, முதல் குழந்தையில ஏதாவது பிறந்தாலும் உடல் ரீதியாக பாதிப்புகள் இருக்கிறது, உறுப்பு கோளாறு, ஸோ இந்த மாதிரி பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். பூர்வீகம் சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குன்னா அதை வந்து சேல் பண்ணவே முடியாது. ஒழுங்கான டாக்குமெண்ட் இருக்காது அல்லது பட்டா இருக்காது. ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படிங்கிறது பூர்வீகத்தில் இவங்களுக்கு இருக்கும். ஒருவேளை பூர்வீக சொத்து கிடைக்காம இருந்தால் அதில் வந்து கிடைக்கிறதுக்கு ஒரு போராட்டமாக தான் இருக்கும். பூர்வீக சொத்தை இவங்களால முழுசாக அனுபவிக்கவே முடியாது. முன்னோர்களுடைய சாபம் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். ஸோ முன்னோர்களுக்கு சரியான திதி முன்னோர்கள் கொடுக்காம இருப்பாங்க. ஸோ அந்த சாபம் அப்படிங்கிறது இன்னுமே நீடிச்சு வந்துட்டு இருக்கும்.
இப்போ சஷ்டி திதியில பிறந்தவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு சொன்னா என்ன?
ஸோ சஷ்டி திதி அப்படின்னு எடுத்தோம்னாவே முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போய் தேன் வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்துட்டு வந்தா இவங்களுக்கு இந்த திதியினால, இந்த சூன்ய திதியினால ஏற்படுகின்ற தோஷங்கள் வந்து நீங்கும்.
நிச்சயமா மேம். இப்ப திதி அப்படின்னு சொல்லும்போது, இந்த சஷ்டி அப்படின்னு சொல்லும் போதே முருகர் தான். இந்த முருகருக்கும் சஷ்டிக்கும் என்ன சம்பந்தம் மேம்? அப்படி
ஸோ இந்த சஷ்டி திதி அப்படின்னு எடுத்தோம்னாவே எல்லாருமே வந்து என்ன முதல் காரணம்னா வந்து திருமணத்துக்காக வந்து விரதம் இருக்கிறது, அடுத்து குழந்தை பாக்கியத்துக்காக விரதம் இருக்கிறது. ஸோ இது அதே போல் கந்த சஷ்டி கவசம் அப்படிங்கிறது நமக்கு அதில் இருந்து தான் சஷ்டி அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ அந்த வரிகளிலேயே உங்களுக்கு தெரியும். ஸோ கந்த சஷ்டி கவசம் வந்து இந்த சஷ்டி நாளன்று படிச்சுட்டு முழுசாக விரதம் இருக்கிறது. ஸோ இந்த சஷ்டிக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. கண்டிப்பாக வந்து சஷ்டி திதியில் பிறந்த குழந்தை வந்து கன்ஃபார்ம் முருக பக்தராக தான் இருப்பாங்க. நீங்கள் யாருடைய ஜாதகத்தை வேணாலும் எடுத்து பாருங்கள், முருகரை கும்பிட்டு தான் இருப்பாங்க.
சஷ்டிக்கு அடுத்து வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா சப்தமி. சப்தமியில பிறந்தவங்க, இந்த திதியில பிறந்தவங்களுடைய இயல்புகள் அப்படின்னா எப்படி இருக்கும்?
ஸோ இந்த சப்தமி திதியில் பிறந்தவங்க வந்து அதிகமாக வந்து அம்மாவை நேசிக்கவராக இருப்பாங்க. அதே போல் யாருக்கும் வந்து அதிகம் உதவி செய்யாமல் இருப்பாங்க. சோஷியல் சர்வீஸு இதிலெல்லாம் வந்து அதிகம் நாட்டம் செலுத்த மாட்டாங்க.
கொஞ்சம் சுயநலவாதியா இருப்பாங்களா?
அம்மாவை கண்டிப்பாக ஒரு சுயநலவாதின்னே சொல்லலாம் நீங்கள் சொல்கிற மாதிரி. ஸோ அதே போல் அம்மாக்கு அப்படின்னா அம்மாவுக்கு அடுத்தது தான் மனைவி. அந்த மாதிரி ஒரு திங்கிங் உள்ளவங்களாக தான் இருப்பாங்க. தாய் தான் முதல் தெய்வம் அப்படின்னு தரிசனம் செய்கிறவங்களா இருப்பாங்க.
சப்தமி திதியில பிறந்தவங்களுடைய திதி சூனிய ராசி அப்படின்னா என்ன? வளர்பிறை.
ஸோ வளர்பிறையில் பிறந்திருக்கவங்களுக்கு பார்த்தோன்னா கடக ராசி தான் வந்து திதி சூன்யமாக வருது. ஸோ காலபுருஷ தத்துவத்துலேருந்து 4வது வீடாக வரனால தாயை இவங்களுக்கு பிடிக்கும். ஆனால் தாய்க்கு வந்து இவங்களால மன அழுத்தம் அப்படிங்கிறது உண்டு பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து இவங்க கிட்ட இருக்கக்கூடிய மைனஸ். அதே போல் வண்டி வாகனம் வாங்கினாலும் உடனே பழுதாகிறது, எங்கேயாவது கொண்டு போய் இடிக்கிறது, இந்த மாதிரி ஏற்படும். வீட்டில் வந்து அடிக்கடி ரிப்பேர் செலவு வச்சுட்டே இருக்கும். வீடு அடிக்கடி ஆல்ட்ரு பண்ணுறவங்களா இருப்பாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சப்தமி திதியில் பிறந்தவங்களா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பாதிப்புகள் இவங்களுக்கு ஏற்படும்.
அதே போல தேய்பிறை சப்தமி திதியில பிறந்தவங்களுக்கான திதி சூனிய ராசி என்ன, அவங்களுக்கான பாதிப்புகள் என்ன?
தேய்பிறை சப்தமின்னு எடுத்தோம்னாவே தனுசு வீடு தான் வந்து திதி சூன்யமாக வருது. ஸோ காலபுருஷ தத்துவத்துலேருந்து 9வது வீடாக வரனால தந்தை வழி, இப்போ தந்தை வந்து ஒரு தொழில் செய்கிறாங்கன்னா அந்த தொழிலை இவங்களால எடுத்து செய்ய முடியாது, நீடிக்காது. ஒரு 2 மாதம் தான் செய்வாங்க, அதுக்கு மேலே என்னால் தாக்கு பிடிக்க முடியல அப்படின்னு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ தந்தை வழியில் வர சொத்துக்களையும் உங்களால் முழுசாக அனுபவிக்க முடியாது. நஷ்டத்துக்கு விற்பாங்க, காசு தேவை அப்படின்னு உடனடியாக விற்பாங்க. முழுசாக அந்த பலனையும் இவங்களால் அனுபவிக்க முடியாது. அதே போல் இஷ்ட தெய்வ வழிபாடு இவங்களால செய்யவே முடியாது. செஞ்சாலுமே இஷ்ட தெய்வத்துடைய அருள் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக இவங்களுக்கு கிடைக்காது.
இப்போ வந்து சப்தமியில பிறந்தவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு சொன்னா என்ன?
ஸோ இந்த சப்தமி திதியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படிங்கிறது வெல்லம் வந்து தானம் கொடுக்கணும். அதுவும் இவங்களுடைய தந்தை கையால் ஒரு கோவிலுக்கு கூட்டிகிட்டு போய் கொடுக்குறப்போ மிக சிறப்பான பலன்கள், தந்தையினால் ஏற்படுகின்ற தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தி ஆகும்.
ஒவ்வொரு திதியில பிறந்தவங்களுக்குமே வந்து இது ரொம்பவே பயனுள்ள ஒரு காணொளியாக இருக்கும், ஒரு நேர்காணலா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றி.
அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.